நல்லது. அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இன்றைய ஜோதிட மாபெரும் மூன்றாவது சர்வதேச ஆன்மீக ஜோதிட கருத்தரங்கம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய டாக்டர் ஜே விஸ்வநாதன் ஐயா அவர்களுக்கு வேலூர் ஜோதிட ஆராய்ச்சியாளர்களின் சங்கம் சார்பாக நன்றியையும் என்னுடைய தனிப்பட்ட வரவேற்பு சந்தோஷத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா அவர்கள் நிறைய ஜோதிட விழாக்கள் நடத்தி ஜோதிடத்தை வளர்க்க வேண்டும் என கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அடுத்து மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய ஜோதிட ஜாம்பவான்கள் ஐயா திரு நவமணி சண்முகவேலு ஐயா, என்னுடைய பஞ்சாங்க கணிதம் பட்டம் வழங்கிய என்னுடைய குருநாதர் திரு அருள்வேல் சித்துக்கள் ஐயம்பாளையம் அருள்வேல் ஐயா அவர்கள், பவளக்கண்ணன் அவர்கள், வாக்கு சித்தர் சூரியநாராயணா அவர்கள், திருச்சி ஜெயராமன் ஜானகிராமன் தானே ஜெயராமன் ஜானகிராமன் ஐயா அவர்கள், அடுத்து வள்ளி ஜோதிடம் தனசேகர் அவர்கள், இங்க பழனிநாதன் ஐயா அவர்கள், அடுத்து ஐயா பேர் மறந்து மகேஷ்குமார் அவர்கள். ஸோ இவர்கள் எல்லாம் வந்திருப்பது பெரும் மகிழ்ச்சி, சந்தோஷம். ஏன்னா கற்றவர்கள் அடுத்து பாலச்சந்திரன் ஐயா அவர்கள், நம்ம சக்திவேல் ஐயா அவர்கள், என்னுடைய வேலூர் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம் சார்பாக திரு எங்கள் சங்க செயலாளர் சிவலிங்கம், துணைத் தலைவர் திரு ஆறுமுகம், எக்ஸிகியூட்டிவ் உறுப்பினர் திரு அசோகன், இவர்கள்லாம் வந்திருப்பது பெரும் மகிழ்ச்சி. சரி, இப்போ ஐயா வந்து டைம் 45 சொன்னாரு, 12:45, 12:45 ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, முடிச்சிடலாமா? 40 ஆகுதா? 5 நிமிஷம் பேசலான்றாரு. 1 மணி வரைக்கும் பேசுறாரு, ஒரு 20 நிமிஷம் கொஞ்சமாவது கொடுத்தாதான் பேசலாம். ஓகே, ஏன்னா பசி நேரம், எல்லாருக்கும் வந்து பிரச்சனையை கொடுக்கக்கூடாது. லஞ்ச் 1:30? சரி, இப்போ நான் 1 மணிக்குள்ள பேசுறேன், ஒரு 15 to 20 மினிட்ஸ்ல பேசிடலாம். இப்ப ஜோதிடத்துல பல விதமான டெக்னிக்ஸ் இருக்கு. ஐயா அவர்கள் சொன்னாரு, பவளக்கண்ணன் சார் வந்து இந்த காலங்கள்ல வந்து தனசேகர் சொன்னாரு, நிறைய டெக்னிக்ஸை ஃபாலோ பண்றாங்க.
அதுல வரவேற்க தகுந்ததுதான், தப்பு இல்லையே இல்லை. ஏன்னா மேக்சிமம் முடிந்த வரைக்கும் எவ்வளவு எவ்வளவு அனலைஸ் பண்ண முடியுமோ அவ்வளவு அளவுக்கு அனலைஸ் பண்ணி துல்லியமான பலன்களை தருவதுதான் நம்மளுடைய ஜோதிடத்திற்கு அழகு. அதுதான் மக்களுக்கும் ஏற்புடையதாக இருக்கும். ஏன்னா ஜோதிடம் இப்பொழுது வந்து அதி பயங்கரமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஜோதிடம் என்பது வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல ஜோதிட அப்படின்னு ஒரு மாதிரியா இருந்த கொண்டு இப்ப ஜோதிடர்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருள் வந்திருக்கு, இன்னிலிருந்து இருள் வந்திருக்கு. அதனால இன்னும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஜோதிடருக்கு பொண்ணே கொடுக்க மாட்டாங்க. ஆனா ஜோதிடருக்குலாம் பொண்ணு சம்சாரம் எதுக்கு, பொண்ணை கொடுக்கறது கஷ்டம் அப்படின்னு. ஆனா இன்னைக்கு தேதியில எம்என்சி கம்பெனில மாஸ்டர் டிகிரிக்கு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் முடிச்சவங்கலாம் அதை ரிசைன் பண்ணிட்டு அமெரிக்கா ஜாப், இப்போ வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இருக்கக்கூடிய ஜாப் எல்லாம் ரிசைன் பண்ணிட்டு ஜோதிடத்துக்குள்ள ஃபுல் டைம் ஜாபா இருக்காங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா நம்மளுடைய ஜாப் இருக்கிறது ஹையஸ்ட் வெரி டிக்னிஃபைடு ஜாப், அது no doubt at all. So இப்போ நம்ம ஜோதிடர் என்பது சொல்வதற்குள்ளே பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டும் கண்டிப்பாக. இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து ஜோதிடர்னு அவங்க வீட்டுல போர்டு போடணும். ஆபீஸ் ரூம் தனியா இருக்கும், வீட்டுல போட மாட்டாங்க. வீட்லயும் போர்டு ஜோதிடர்னு போட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதனால ஜோதிடம் என்பதிலே பெருமை கொள்வோம் என்று ஃபர்ஸ்ட் நம்ம முடிவு பண்ணிக்குவோம். சரி, இப்போ பலன்களை வந்து எவ்வளவு துல்லியமா எடுக்கணும், என்ன பலன் எடுக்கலாம்? நிறைய புக்ஸ் படிக்கலாம், நிறைய இது மாதிரி சொற்பொழிவு கேட்கலாம், நிறைய அனலைஸ் பண்ணலாம். ஆனா கஸ்டமர் வந்து இருக்கும்போது நீங்க சொல்லக்கூடிய கருத்து இதெல்லாம் ஞாபகம் வரணும் நமக்கு. ஒரு 100 விதமான ரூல்ஸ் சொல்லியிருப்பாங்க. இந்த 100 ரூல்ஸ் சொல்லலாம், எதுவுமே சொல்ல வேணாம், வாய்க்கு வந்த மாதிரி சொல்லுங்க, அதான் ஜோதிடம். அதுல சந்தேகமே கிடையாது. ஏன்னா வரவனை பத்தி அவன் வந்து நல்லது சொல்லணும் கெட்டது சொல்லணும்னு அந்த சிந்தனை இல்லை. அவன் கேட்கணும், கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். அதுக்கு உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்களோ அதை சொல்லுங்க, அதுதான் ஜோதிடம். அப்போ 100 ரூல்ஸ்ல வந்து ஏதோ ஒரு ரூல் வந்து உங்களுக்கு பிளிங்க் ஆகும், அந்த ரூல் தான் அவனுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அப்ப நீங்க தான் வெரி பெஸ்ட் ஜோதிடம், அதுல எந்த விதமான சந்தேகமே கிடையாது. கவலையே படாதீங்க. ஐயோ இந்த பாலு சார் சொன்ன இந்த ரூல் வரலையே, இவர் இந்த வீடியோல சுக்கிரன் பத்தி சொன்னாரு அதெல்லாம் வரலையே, இதை பத்தி எல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. என்ன வருதோ சொல்லுங்க, வந்தவன் தலையெழுத்து, கவலைப்படாதீங்க. ஏன்னா அவனுக்கு நல்ல காலம் நடக்கணும்னா கண்டிப்பா உங்ககிட்ட வந்துருவான், பயப்படாதீங்க. அப்ப நம்ம கிட்ட வந்து சேவானவன் அவனுக்கு வந்து நல்ல காலம் பிறந்துடுச்சு, அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது அப்படின்னு மார்தட்டி சொல்லிக் கொள்ளுங்கள். ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்மளை we appreciate our selves, நம்மளை அப்ரிஷியேட் பண்ணிட்டாதான் நல்லா இருக்கும் கண்டிப்பா. அப்பதான் நாமளும் அழகா சொல்ல முடியும். அதனால பயப்படவே பயப்படாதீங்க. அப்படி பல விதமான ரூல்ஸ் இருக்கு. அதுல ஒரு சின்ன ரூல் அஷ்டவர்க்கத்தை பத்தி இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். அஷ்டவர்க்கம்னா என்ன அப்படின்னா நியூமெரிக்கல் ஃபார்ம் ஆஃப் ப்ரிடிக்ஷன். என்ன கேட்டா இது வந்து கணக்கு சம்பந்தமா எண்களின் மூலமாக ஒரு ப்ரிடிக்ஷன் கொடுக்குறோம். இப்ப ஜாதகத்தை பார்த்து செவ்வாய் பாக்குறாரா, புதன் பாக்குறாரா, இவர் எக்ஸாம் தாரா, இவர் சேரலையா, இவர் ஏகப்பட்ட குளறுபடிகள், பல விதமான ரூல்ஸ் இருக்கு. பட் இருந்தாலும் அந்த ரூல்ஸ் எல்லாம் தூக்கி ஒரு பக்கம் வச்சுட்டு நியூமரிக்கல் ஃபார்ம் ஆஃப் ப்ரிடிக்ஷன்ஸ் சொல்றது அஷ்டவர்க்கம் அப்படின்னு அர்த்தம். அஷ்டவர்க்கம்னா என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். நான் இப்போ ரிசல்ட்ஸ் வரைக்கும் சொல்லிக்கிறேன். அஷ்டவர்க்கம்னா 7 கிரகங்கள் பிளஸ் ஒரு கிரகம், அது பூமி. அப்ப 7 ஒரிஜினல் கிரகம் பிளஸ் பூமி, 8 கிரகங்கள், இதுதான் அஷ்டவர்க்கம். இந்த 8 கிரகத்தை வச்சு அடிக்கிற வேலை தான் இது. இது எப்படி கொண்டு வரான் அப்படின்னா, இப்ப நான் இங்கிருந்து உங்களை பார்க்கும்போது ஒரு டைரக்ஷனை பாக்குறேன், இவரு அங்கிருந்து உங்களை பார்க்கும்போது ஒரு டைரக்ஷனை பாக்குறாரு. இப்படி சோ மெனி டைரக்ஷன்ஸ் ஒரு ரொட்டேஷன் பண்ணிட்டே இருக்கோம்னா, நம்ம பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு சங்கராட்டம் போடும்போது இப்படி பல விதமான சர்க்கிள் சுத்திட்டே வரோம். இதே மாதிரிதான் ஒவ்வொரு பிளானட்டும் சுத்தி கொண்டு இருக்கிறது. அப்படி சுத்தி கொண்டு இருக்கும்போது ஒவ்வொரு பிளானட்டோட வியூஸ் வந்து நம்ம மேல படுது. நம்ம மேலனா பூமி மேல. இதுதான் அஷ்டவர்க்கம், வேற ஒண்ணுமே கிடையாது. புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். இது டிஃப்ரெண்ட் டைரக்ஷன்ஸ்ல நீங்க அனலைஸ் பண்றதுதான் அஷ்டவர்க்கம். இதை வந்து ஒவ்வொரு பிளானட்டா இண்டிவிஜுவலா என்ன எப்படி அனலைஸ் பண்றது பின்னாஷ்டவர்க்கம். ஒவ்வொரு பிளானட்டும் ஒரு லீடர்ஷிப் கொடுத்து மீதி இருக்கக்கூடிய 7 பிளானட்ஸ் வந்து நமக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு பாக்குறது பின்னாஷ்டவர்க்கம். ஆக இது வந்து ஜெனரலா புரிஞ்சுக்கினா போதும். இதுல பாத்தீங்கன்னா அதிக சுகத்தன்மை 39ன்னு சொல்லுவாங்க. 339, 337, 37, 300. ஏன்னா ஞாபகம் இருக்கான்னு பார்த்தேன் உங்களுக்கு. ஏன்னா கற்றவர்கள் முன்னாடி பேசினாதான் சந்தோஷமா இருக்கும். ஏதோ ஒண்ணு சொல்றாரு, என்ன ஒரு 333ன்னு அப்படின்னு சொல்ல இந்த 337 பறவைகள் இதுக்கு பேரு. அதாவது நல்ல பறவைகள், நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய பறவைகள். அப்படின்னா முன்னூறு 337 அசுப பறவைகள் இருக்கு அஷ்டவர்க்கத்துல. But we do not denotified, அதை வந்து எடுத்துக்கிறது இல்லை. அப்போ எடுத்துக்காம 337 நல்ல பலன்கள், 337 அசுப பலன்கள் இருக்கு. அப்போ ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா 28 வந்து ஆவரேஜ்னா 54 தான் ஆவரேஜ். அப்போ ஒரு பாவத்துல உங்களுக்கு 30 பறவைகள் இருக்குதுன்னா 30 சுப பறவைகள்னு கணக்க வச்சுக்கணுமே தவிர மீதி 34 அசுப பறவைகள் இருக்கு. அப்ப 7ஆம் இடத்துல வந்து 30 பறவைகள் இருக்கு, அழகான மனைவி வருவா அப்படின்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னா 34 பறவை அசுப பலன்கள், அதிகாரம் முக்கிய அரகண்டு மனைவி வருவாள், அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ அழகும் வரும் அரகண்டும் வரும் அப்படின்னு நீங்க புரிஞ்சு கொள்வதற்கு தான் இந்த சுப பலன்கள் அசுப பலன்கள் வச்சிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா அதிசுபர்கள் அப்படின்னு சுப பலன்லயே பாத்தீங்கன்னா குருவுக்கு 56 பறவைகள் பின்னாஷ்ட வர்க்கத்துல கொடுத்திருக்காரு, புதனுக்கு 54, சுக்கிரனுக்கு 52. அப்ப இவங்க 3 பேரும் முழு சுபர்கள் அப்படின்னு ஒரு கிளாசிஃபை பண்ணி வச்சிருக்கான். இதே வந்து அசுபர்கள் பார்க்கும் மீடியம் ஆவரேஜ் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய சூரியன் சந்திரன். சூரியனுக்கு 49, சந்திரனுக்கு 48. அசுப கிரகங்களாகிய செவ்வாய்க்கு 39, சனிக்கு 39. இதெல்லாம் கூட்டினாதான் 337 அப்படின்னு வருது. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சுபத்தை தருவதிலே அதிக வல்லமை உள்ளவர் குரு பகவான், நெக்ஸ்ட் புதன் பகவான், அப்புறம் சுக்கிர பகவான், அப்புறமா சூரியன், அப்புறம் சந்திரன். இப்படின்னு நீங்க கிளாசிஃபை பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஐடியாக்காக வருது. அடுத்தபடியாக நீங்க பார்த்தோம்னா, இப்ப உங்களுடைய வாழ்க்கையை வந்து எப்படி நிர்ணயிக்கிறது? இப்ப நீங்க எங்க அப்பா விட நான் நல்லா வாழ்ந்தேனா, எங்க தாத்தா விட நல்லா வாழ்ந்தேனான்னு ஒரு கேட்பாங்க. இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ஜாதகத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய முட்டாள, அதாவது மிடில் ஏஜ், முன் ஏஜ், பின் ஏஜ், உங்களுடைய வாழ்க்கை வந்து சப்போஸ் வந்து 90 வயசு நீங்க வாழறீங்கன்னா ஃபர்ஸ்ட் 30 வருஷம் எப்படி இருக்கும், செகண்ட் 30 வருஷம் எப்படி இருக்கும், தேர்டு 30 வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு கணக்கு போடுறதுக்கு 1ல இருந்து 4 பரல்கள் மொத்தம் கூட்டணும். அதே 5ல இருந்து 8 பரல், 8 பாவங்கள் கூட்டணும். அப்புறம் 9ல இருந்து 12 பாவங்கள். அப்ப 3ஆ கிளாசிஃபை பண்ணி இதுல which is ஹையஸ்டா இருக்கும் அந்த காலகட்டங்கள்ல நீங்க சிறப்பாக வாழ்வீர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஈஸியா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்பா விட நல்லா சிறப்பா வாழ்ந்தியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க 9வது பாவத்தை விட லக்ன பாவத்துல அதிக பரல் இருந்தா அப்பா விட சிறப்பா இருப்பேன் அப்படின்னு சொல்லலாம். உன்னை விட உன் பையன் சிறப்பா இருப்பானா அப்படின்னு பாத்தீங்கன்னா 5வது பாவம் லக்ன பாவத்தை விட அதிகமா இருந்துச்சுன்னா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சரி, கல்யாணம் ஆகுமா ஆகாத அந்த ஜாதகத்துக்கு அப்படின்னா 7ஆம் பாவம் மினிமம் 16 பவர் 16 பரல் இருந்தாவே கல்யாணம் நடந்துடும். 16க்கும் குறைஞ்சாதான் நடக்காது. 16க்கும் குறைஞ்சிச்சுன்னா அவன் எந்த பொண்ணையும் தொட்டு கூட பார்க்க மாட்டான் வாழ்நாள் முழுக்க. இது நீங்க எழுதி வச்சுக்கலாம். அப்போ அந்த அந்த சுபத்தன்மை அவனுக்கு வரவே வராது. அப்ப 16க்கு 35 பரல் இருக்குன்னா என்ன அர்த்தம்? எல்லாத்தையும் தொட்டுன்னு இருப்பான், ஆனா எதுவுமே தொடர்ந்து தொட மாட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா கலத்திர தோஷம்னு அர்த்தம். அப்போ லக்ன பாவத்தை விட 7ஆம் பாவத்துல அதிக பரல் ஏறிச்சுன்னா அதிகாரம் மிக்க மனைவி கிட்ட அடிமையாக வாழ்வான். அப்ப இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். சரி, அடுத்தபடியாக உங்களுடைய வாழ்நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, வாழ்நாள் நோய் லாங் ஸ்பேனா அப்படின்னு பாத்தீங்கன்னா 1ஆம் பாவம் 6ஆம் பாவத்தை விட அதிகமா இருந்தாலோ, இல்ல 1ஆம் பாவம் 8ஆம் பாவத்தை விட அதிகமா இருந்தாலோ கண்டிப்பா லைஃப் ஸ்பேன் வந்து கூடிடும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில லாபம் எவ்வளவு நஷ்டம் எவ்வளவு அப்படின்னு நீங்க கணக்கு வர செலவு கணக்கு போடுறோம் இல்லையா? வாழ்ந்தையா பொண்டாட்டி உங்க கட்டணும், பொண்டாட்டி சொல்லுவா உன்னை கட்டி என்ன புரோஜனம், என்ன புரோஜனம், அந்த காலத்துல இருந்து ஒரு 2 புடவை தவிர வேற புடவை கட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு எதிர் வீட்டுக்காரனை கட்டினாலும் 4 புடவை கட்டியிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பான். அப்ப இதெல்லாம் ஏன்னா உங்க ஜாதகத்துல சிரிக்கிறீங்களா? அதாவது மன்னார்குடியில கேட்டாங்க, மாயவரத்துல கேட்டாங்க, கடைசியில அங்க கேட்டாங்க, இங்க கேட்டாங்க, கடைசியில இங்க வந்து மாட்டீங்கன்னா அழுவுதுன்னு. நாமளும் ஆண்களும் இப்படிதான் நினைக்கிறோம். அங்க பார்த்தா நான் இங்க பார்த்தேன்னு, பட் எல்லாம் இங்கதான் பார்த்தோம். ரைட், ஓகே, அது வேற விஷயம். இப்போ லாபங்கள் நஷ்டங்கள் அப்படின்னு பாக்குறோம்னா ஒரு ஜாதகத்துல முடிஞ்சிச்சா சார்? ஒன்னு ஆயிடுச்சா? ஒன்னு. லாப நஷ்டோட 6 12 இந்த பறவைகளை கூட்டிங்க. 2 9 11 பறவைகளை கூட்டிங்க. இது 2 9 11 6 8 12 விட அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக நீங்க லாபம் உள்ளவர். அதாவது உங்களுடைய தொழில அதிகமாக லாபம் இருக்கும் அப்படின்னு நிச்சயமா கணக்கு போட்டுக்கலாம். அடுத்தபடியாக உங்களுடைய 6ஆம் வீட்டை விட 10ஆம் வீடு அதிகமாக இருந்தால் நீங்க சுய தொழில் செய்வீர்கள். 6 வந்து அதிகமா இருந்து 10 கம்மியா இருந்துச்சுன்னா நீங்க வந்து சர்வீஸ் பேஸ்டா இருப்பீங்க, கூலிக்காரனா இருப்பீங்க அப்படின்னு நீங்க இது முடிவு பண்ணிக்கலாம். 11 விட 2 அதிகமா இருந்தாதான் நீங்க பணமே சம்பாதிக்கிற பணம் தங்கும், இல்லைன்னா தங்காது. அப்போ பணம் வந்து தங்குமா தங்காதா இது முடிவு பண்ணலாம். சோ இப்படியாக அடுத்தபடியாக ஒரு வேலைக்கு போறோம், எந்த பக்கம் போகலாம் கேட்பாங்க இளைஞர்கள் கேட்பாங்க, மெட்ராஸுக்கு வேலைக்கு போலாமா பெங்களூர் போலாமான்னு கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்க பாண்டிச்சேரி ஜனங்களை. நீங்க பெங்களூர் வந்து மேற்குல இருக்குது, மெட்ராஸ் வடக்குல இருக்குது, எப்படி போலாம் அப்படின்னா ஈஸியா கண்டுபிடிக்கிறதுக்கு என்னன்னா உங்க ஜாதகத்துல மேஷம் சிம்மம் தனுசு அஷ்டவர்க்க பரல்ல மேஷம் சிம்மம் தனுசு 1 5 9, அதே மேஷத்துல இருந்து காலபுருஷனுக்கு 1 5 9, அதுல பரல் அதிகமா இருந்துச்சுன்னா கிழக்கு பக்கம் போ. ரெண்டுல அதாவது 2 6 10 அதிகமா இருந்துச்சுன்னா மேற்கு பக்கம் போ, கிழக்கு ஒண்ணா தெற்கு பக்கம் போ அப்படின்னு அர்த்தம். அதாவது ரிஷபம் கன்னி மகரம்னா தெற்கு, மிதுனம் துலாம் கும்பம்ல மேற்கு, கடகம் விருச்சிகம் மீனத்துல வடக்கு அப்படி இருந்துச்சுன்னா அதாவது உங்களுக்கு உங்க ராசி கட்டம் போட்டுக்கணும், போட்டுக்கணும். அதுல வந்து கடகத்திலையும் விருச்சிகத்திலையும் மீனத்திலையும் அதிக பரல், மற்ற 3 விட அதிக பரல் இருந்துச்சுன்னா நீங்க வடக்கு பக்கம் போனா நல்லா பிழைக்கலாம் தொழில் ஸ்தானத்துல இப்படின்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்படி பல இன்னும் நிறைய சூட்சுமங்கள் இருக்கு. டைம் வந்து ரொம்ப லிமிட்டட் டைமு, பயங்கரமான டைமு. இல்ல ஆவரேஜ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல அஷ்டத்துல ஒரு 28 ஆவரேஜ்னு சொல்றாங்க. 28 நிமிஷம் ஆக்சுவல் மிஷன் வேலை செய்யலாம். ஒரு 35 32க்கு மேல இருந்துச்சுன்னா கொஞ்சம் அந்த பாவம் சூப்பரா அப்படியே பல பல பலன்னு இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாம். லக்ன பாவம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும் எப்பவுமே. லக்ன பாவம் ஸ்ட்ராங்கா இருந்தாதான், இப்ப ஐயா கூட சொன்ன ஈசானியம் லக்னத்துல இருக்குன்னாங்க. அந்த லக்ன பாவம் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா எப்படியா இருந்தாலும் அடிச்சு பிடிச்சி வெளியே வந்துடலாம். லக்ன பாவத்துல பறவைகள் குறைஞ்சி போச்சுன்னா செப்பக்கட்டு கட்டணும், இல்ல பேண்டேஜ் பண்ணணும். இது மாதிரி பண்ணி தான் அவனை வந்து தூக்கின்னு போய் மேலே உட்கார வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணலாம். ஓகே, இது வரைக்கும் பேச்சுக்கு பேச வாய்ப்பளித்த ஐயா அவர்களுக்கும் டாக்டர் விஸ்வநாதன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. நன்றி.
ஐயா அவர்கள் மிக சிறப்பாக பேருரையாற்றினார். இது சிற்றுரை அல்ல, பேருரை. என்னை பொறுத்தவரை, ஏனென்றால் அவர் ஒரு கடல் என்றே சொல்லலாம். வாய்ப்பு கருதி காரணமாக என்னுடைய அன்பு கட்டளைக்காக அவர் சற்று சுருக்கமாக சுருக்கிக் கொண்டார். அவர்கள் எல்லாம் நீண்ட நேரம் பேச வேண்டிய காலகட்டாயம் என்னுடைய விழாவில் என்ன செய்வது என்று எனக்கு சொல்ல தெரியவில்லை.
போதும் சார், போதும். இதோ வந்து எல்லாரும் பேசணும்.
இருந்தாலும் இப்பொழுது சிறப்புரை ஆற்றியதற்கு அன்னார் அவர்களுக்கு எல்லாரும் கரகோஷம் செய்து வரவேற்கிறேன். அடுத்தபடியாக ஐயா அவர்களுக்கு மீண்டும் பொன்னாடை போட்டி வாத்து சாம்ராட் மாவட்ட சங்கர் ஐயா அவர்களும் திரு அரவிந்த் அவர்களும் மரியாதை செலுத்துவார்.
வாங்க வாங்க. வணக்கம் சார், ரொம்ப சந்தோஷம் சார், வாழ்த்துக்கள். ஆமா. Thank you sir. வணக்கம் சார். மறுபடியும் செகண்ட் டைம் உங்க கையில சார்.
இப்பொழுது மதுரை மீனாட்சி சுந்தரம் அவர்களை பேச அழைக்கிறேன். ஐயா அவர்கள் 12.
அவ்வளவுதான். இது பெருக்கணும்.